கணவர்களுக்கு அதிர்ஷ்ட தேவதையாக இருக்கக்கூடிய 5 ராசி பெண்கள் யார் தெரியுமா? இரண்டாவதாக சிம்மம். சிம்ம ராசி சூரியனால் ஆளப்படும் ஒரு ராசி. எப்படி சூரியன் உலகத்திற்கு ஒளியை கொண்டு வந்து தருகிறதோ அதேபோல சிம்ம ராசி பெண்களை வாழ்க்கை துணையாக பெற்ற கணவன்மார்களுக்கு அவர்களால் உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய வெளிச்சம் அடிக்கும். சிம்மராசி பெண்கள் உங்கள் வாழ்க்கை துணையாக வருவதன் மூலம் உங்களுடைய கனவுகள் அனைத்தும் நிறைவேறும் விதமாக அவர்கள் உங்களை வழி நடத்துவார்கள். உங்களை முழுமையாக இருக்கும் ஆற்றல் சிம்ம ராசி பெண்களுக்கு உண்டு. ஏனென்றால் அவர்களுடைய தலைமை பண்பு கணவன்மார்களிடம் அவர்கள் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் விதமாக இருக்கும். சிம்மராசி பெண்களின் துணிச்சல் கணவன்மார்களுக்கு மிகப்பெரிய ஒரு துணையாகவும் அவர்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் சரி பாதி நான் இருக்கிறேன் செய்யலாம் என்று ஒரு தைரியத்தையும் கொடுத்து வாழ்க்கையில் வெற்றி அடைய மிகப்பெரிய துணையாக இருப்பார்கள்.